Oh my God!
Fuck was that shit?
Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். நம்ம எல்லாருமே மிஷ்கின் டைரக்ஷன்ல வந்த பிசாசு படம் பார்த்திருப்போம். அதுல ஹாரரே ஒரு டிஃபரெண்டான ஜானர்ல அவர் காட்டியிருப்பாரு. சோ அதே போல டிஃபரெண்டான ஜானர்ல 2024ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன பிரசன்ஸ் அப்படின்ற ஹாலிவுட் படத்தை தான் பார்க்க போறோம். இந்த படத்துல ஒரு வித்தியாசமான விஷயம் இருக்குங்க. படம் முழுக்க ஒரு பேயோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தா எடுத்திருப்பாங்க. அதாவது படத்துல வர எல்லா சீன்ஸுமே அந்த பேய் பாக்குற மாதிரியே நமக்கு வீடியோல காமிச்சிருப்பாங்க. சோ இந்த டிஃபரெண்டான எக்ஸ்பீரியன்ஸை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா இப்படி ஒரு படம் எனக்கு தெரிஞ்சு வந்தது கிடையாதுங்க. இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கும் ஒரு வித்தியாசமான வைப் தாங்க வந்தது. நீங்களும் அதை என்ஜாய் பண்ணணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அதை தெரிஞ்சா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. அப்படி ஒரு தரமான கிளைமேக்ஸ் வச்சிருக்கானுங்க. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே ஒரு வீட்டுக்குள்ள அந்த கண்ணுக்கு தெரியாத அந்த என்டிட்டி சுத்திட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதுதாங்க இந்த படத்துல நம்ம பார்க்க போற ஆவி. அதை நம்ம பிரசன்ஸ்னே கூப்பிடுவோம். அதை அந்த வீடு முழுக்க சுத்தி பார்த்துட்டு ஒரு ரூமுக்குள்ள இருக்கிற கிளாசெட்ல போய் உட்காந்துக்கிட்டு அன்னைக்கு நைட்டை ஸ்பெண்ட் பண்ணுது. அடுத்த நாள் காலையில அந்த கிளாசெட்ல இருந்து வெளியே வர பிரசன்ஸ் அந்த வீட்டோட ஜன்னல் வழியா பார்க்கும்போது அந்த வீடை ஒரு ஃபேமிலிக்கு காட்டுறதுக்காக ஒரு வீடு புரோக்கர் ஒரு லேடி வந்திருக்காங்க. அவங்கள அந்த பிரசன்ஸ் பாக்குதுங்க. அந்த பிரசன்ஸும் வேகமா படிக்கட்டு இறங்கி போய் அந்த லேடியை பார்க்கும்போது அந்த லேடி ஒரு ஃபேமிலியா அந்த வீட்டுக்குள்ள welcome பண்றாங்க. அந்த ஃபேமிலியில மொத்தம் 4 பேர் இருக்காங்க. அந்த அப்பாவோட பேரு கிறிஸ் பெயின், அவரோட மனைவி ரிபேகா பெயின், மகன் டைலர் அண்ட் மக க்ளோவி. அந்த பொண்ணு க்ளோவி அந்த வீடை சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு பழங்காலத்து கண்ணாடி இருக்கிறத பார்த்துட்டு அது பக்கத்துல போய் நின்னுட்டு இருக்கா. அப்ப அந்த புரோக்கர் லேடி க்ளோவி கிட்ட இந்த கண்ணாடி 100 வருஷத்துக்கு மேல பழமையானது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த சமயம் க்ளோவிக்கு ஏதோ ஒண்ணு அவளை பாக்குற மாதிரி தெரியுதுங்க. அந்த வீட்டோட கிச்சன்ல அந்த கப்புள் பேசிட்டு இருக்கும்போது ரிபேகா அவங்க பட்ஜெட்டுக்குள்ள அடங்கலனால இந்த வீடை நான் வாங்கியே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடு டைலரோட ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்கிறதுனால அவன் தன்னோட ஸ்விம்மிங் கரியர்ல கான்சென்ட்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு ரிபேகா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு கிறிஸ் என்ன சொல்றாருன்னா, க்ளோவியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் இப்பதான் இறந்து போனா, அதுக்குள்ள இப்படி ஒரு சேஞ்ச் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா ஒரு பேச்செல்லாம் கொஞ்சம் கூட காதுல போட்டுக்காம இந்த ரிபேகா அவங்களோட ஹஸ்பண்டுக்கு பிடிக்கலனாலும் இந்த வீடை நாங்க வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு புரோக்கர் லேடி கிட்ட சொல்றாங்க. இந்த ஆக்டிவிட்டில அந்த வீட்டுல நடந்துட்டே இருக்கும்போது அந்த பிரசன்ஸ் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த பிரசன்ஸ் க்ளோவி மாடியில ஏறி போகும்போது பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகுது. அவ அந்த கிளாசெட் இருக்கிற ரூமுக்குள்ள நிக்கும் போது அதுவும் அந்த கிளாசெட்குள்ள நின்னுகிட்டு க்ளோவியே பாத்துட்டு இருக்கு. அடுத்த நாள் அந்த வீட்டுக்கு கிறிஸ் பெயிண்ட் அடிக்கிறதுக்காக சில வேலைக்காரங்களை கூட்டிட்டு வராரு. இதை எல்லாத்தையுமே அந்த வீட்டுல இருந்து பிரசன்ஸ் பாத்துக்கிட்டே இருக்கு. வீட்டுல பெயிண்டிங் வேலை நடந்துட்டு இருக்கும்போது ஒரே ஒரு பெயிண்டருக்கு மட்டும் அந்த ரூமுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கிறத ஃபீல் பண்றான் போல. அவன் அதுக்குள்ள போக மாட்டான்னு சொல்லி கிறிஸ் கிட்ட சொல்லிடுறான். அடுத்த சீன்ல நமக்கு காட்டும் போது அந்த வீடு முழுக்க ஃபுல் ஃபர்னிஷ் ஆயிடுது. எல்லா திங்ஸையும் அவங்க மூவ் பண்ணிட்டு அந்த ஃபேமிலியும் அந்த வீட்டுக்கு மூவ் ஆகுறாங்க. அந்த பிரசன்ஸ் அவங்களோட டே டு டே ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கு. ஆனா அது அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கல. அது ரிபேக்கா தன்னோட வேலையில ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்காங்கன்றத அவங்க போன் பேசுறத வச்சு தெரிஞ்சுக்குது. ஒரு நாள் சாயங்காலம் அந்த பிரசன்ஸ் ரிபேக்கா தன்னோட மகன் டைலர் கிட்ட பேசிட்டு இருக்கிறத பாக்குது. அவங்களுக்கு தன்னோட மக க்ளோயியை விட டைலர் மேலதான் பாசம் ஜாஸ்தி போல இருக்கு. இந்த வீடை நான் வாங்கினதே உனக்காக தான், நீ லைஃப்ல நல்லா வரணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த விஷயத்த பண்ணேன். இதெல்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்கும்போது டைலருக்கு அவங்க வழக்கத்துக்கு மாறா பாசம் அதிகமா காட்டுறதை பார்த்து கொஞ்சம் வியர்டா தோணிக்கிட்டு அங்கிருந்து போயிடுறான். அதை முடிச்சிட்டு அந்த பிரசன்ஸ் க்ளோவியோட ரூமுக்கு போகும்போது ஏதோ ஒரு காரணத்துக்காக க்ளோயி பெட்ல உட்காந்துட்டு அழுதுட்டு இருக்கா. அவள அந்த ரூமுக்குள்ள தூங்கலான்னு ட்ரை பண்றா. ஆனா யாரோ ஒருத்தங்க அந்த ரூமுக்குள்ள இருக்கிற மாதிரியே அவளுக்கு தோன்றதுனால அவளுக்கு சரியா தூக்கம் கூட வரல. அவ கண்ணுக்கு அந்த பிரசன்ஸ் தெரியலனாலும் அதை பார்த்துக்கிட்டே அவ ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரா. இந்த பிரசன்ஸும் மெதுவா அந்த கிளாசெட்டுக்குள்ள போகும்போது அவ அந்த கிளாசெட் கிட்ட வந்து நாடியான்ற பேரை சொல்லி கூப்பிடுறா. ஆனா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லாதனால அவ மறுபடியும் பெட்டுக்கு தூங்குறதுக்காக போயிடுறா. அடுத்த நாள் காலையில க்ளோவி பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்கும்போது அந்த பிரசன்ஸ் க்ளோவியோட பெட் மேல அவ புக்கெல்லாம் திறந்து போட்டு வச்சிருக்கிறத பார்த்துட்டு அதை எல்லாத்தையும் நீட்டா டெஸ்க்ல எடுத்து அரேஞ்ச் பண்ணுதுங்க. குளிச்சுட்டு வெளியே வர க்ளோவி அவளோட திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிருக்கிறத பார்த்துட்டு பயந்து போய் கத்திடுறா. அவளோட கத்துற சத்தம் கேட்ட கிறிஸும் அந்த ரூமுக்குள்ள வந்து என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, ஒன்னும் இல்லப்பா, ரூமுக்குள்ள எலி இருந்த மாதிரி தெரிஞ்சது, அதனால தான் கத்திட்டேன் அப்படின்னு சொல்றா. ஆனா அவளுக்கு அந்த ரூமுக்குள்ள ஏதோ ஒன்னு வியர்டா ஃபீல் ஆயிட்டே இருக்கு. மறுபடியும் அந்த வீட்டோட கிச்சன்ல கிறிஸும் ரிபேக்காவும் பேசிட்டு இருக்கும்போது கிறிஸ் அவங்க கிட்ட, வர வர க்ளோவி யாருக்கிட்டையும் பேசுறதே கிடையாது, அது மட்டும் இல்லாம திடீர் திடீர்னு அவ கத்துறா, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்பதான் நமக்கு ஒரு விஷயம் தெரியுது. க்ளோயியோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் நாடியான்ற ஒரு பொண்ணு ரீசெண்டா சூசைட் பண்ணி இறந்து போயிருக்கா. அந்த டிப்ரெஷன்ல க்ளோவி ஏதாவது செஞ்சுக்க போறான்னு சொல்லிட்டு அவர் பயப்படுறாரு. அதுக்காக க்ளோவி அவரு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகணும்னு சொல்லும்போது அதுக்கு ரிபேக்கா மறுத்துறாங்க. இப்ப நம்மளுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுதுங்க, ரிபேக்காக்கு க்ளோவி மேல கொஞ்சம் கூட அக்கறை இல்ல போல இருக்கு. அவங்க கிறிஸ் கிட்ட க்ளோவி சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் பதட்டமா தான் இருப்பா, போக போக சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துறாங்க. அடுத்த நாள் காலையில டைலர் தன்னோட ஃப்ரெண்டு ரயன் ஒரு பையனை கூட்டிட்டு வந்து க்ளோவி கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்றான். க்ளோவியும் அந்த பையனை welcome பண்ணதுக்கு அப்புறம் டைலர் ரயனை கூட்டிக்கிட்டு அவன் ரூமுக்கு போயிடுறான். அவனுக்கு ரெண்டு பேரும் அந்த ரூம்ல அடுத்த வாரம் ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இத க்ளோவி தன்னோட ரூம்ல இருந்து ரொம்ப ஆர்வமா ஒட்டி கேட்டுட்டு மறுபடியும் போய் பெட்ல படுத்துக்கிறாங்க. அந்த நேரம் அந்த பிரசன்ஸ் க்ளோவியோட சேஃப்டிக்காக அவளோட பெட்ரூம் கதவை சாத்துது. அன்னைக்கு சாயங்காலம் ரிபேக்கா தன்னோட ரூம்ல அவங்க மெயில்ஸ் எல்லாம் டெலீட் பண்றத கிறிஸ் பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, லேப்டாப்ல வைரஸ் இருக்கு, அதனால ஃபைல்ஸ் டெலீட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிடுறாங்க. டைலர் தன்னோட ஸ்விமிங் காம்படிஷன்ல ஜெயிச்சதை பத்தி கிறிஸ் கிட்ட அவங்க சொல்லும் போது அவர் எந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் காட்டாம க்ளோவிக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு புது தெரபிஸ்ட நான் பாத்திருக்கேன் அப்படின்ற விஷயத்த அவர் சொல்றாரு. ஆனா மறுபடியும் ரிபேக்கா அதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன், காலப்போக்கில் எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அப்செட் ஆன கிறிஸும் ரிபேக்காவை பார்த்து நமக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, ஒண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போறாரு. அதுக்கப்புறம் கிறிஸ் தன்னோட லாயர் கிட்ட நம்ம பார்ட்னர் ஏதாவது இல்லீகல் விஷயத்துல மாட்டிக்கிட்டாங்கன்னா அது நம்மள பாதிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. லாயரும் யாருக்குன்னு கேட்ட உடனே கிறிஸ் தன்னோட ஃப்ரெண்டுக்காக கேக்குறான் அப்படின்னு சொன்ன உடனே தான் நமக்கு தெரியுது கிறிஸ் தனக்காக தான் கேக்குறாரு அப்படின்றது. அடுத்த நாள் காலையில வீட்டுக்கு க்ளோவி யாரும் இல்லாத சமயத்துல ரயனை கூட்டிட்டு வர்றத அந்த பிரசன்ஸ் பாக்குது. ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கும் போது ரயன் க்ளோவி கிட்ட, உன்னோட அண்ணன் ஒரு பிராங்க்ஸ்டர் தெரியுமா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சிமோன்னு ஒருத்தனை பிராங்க் பண்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றான். அதுக்கு க்ளோவி அவங்க கிட்ட ஏன் சிமோன் டைலருக்கு எதனா பண்ணானா அப்படின்னு கேட்ட உடனே அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பசங்களும் சேர்ந்து க்ளோவியோட ரூமுக்குள்ள வீடு அடிக்கிறாங்க. அதுதாங்க நம்ம ஊர்ல டோபுன்னு சொல்லுவோம்ல, அதை அடிச்ச உடனே க்ளோவி தன்னோட ஃப்ரெண்ட் நாடியாவோட பேரை மென்ஷன் பண்ணும்போது அதை கேட்டுட்டு ரயன், அவளை எனக்கு தெரியுமே, நாங்க ரெண்டு பேரும் ஒரு பார்ட்டியில சந்திச்சோம் அப்படின்னு சொல்றான். அப்ப க்ளோவிக்கு நாடியாவோட ஞாபகம் பயங்கரமா வந்துடுறதுனால அவ அழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல இந்த பையன் ரயனும் அவளை கட்டி பிடிச்சி அவளை சமாதானப்படுத்த ஆரம்பிக்கிறான். அது மட்டும் இல்லாம அவன் க்ளோயி கிட்ட அவனோட அம்மா எப்படி அவனோட டிசிஷன் எல்லாத்தையும் அவங்களே எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கடுப்புல பேசுறான். அந்த சுச்சுவேஷன்ல அவங்களோட கான்வர்சேஷன் கொஞ்சம் எல்லை மீறி போய் ரெண்டு பேரும் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அந்த பிரசன்ஸும் அந்த கிளாசெட்ல இருந்த எல்லா துணியும் கீழே தள்ளி விட்டுடுது. ஆரம்பத்துல அதை பார்த்துட்டு அந்த பையன் ஒன்னும் பெருசா எடுத்துக்கலங்க. ஆனா திடீர்னு
What? What's wrong? What's wrong?
No, nothing, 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 nothing.
What happened?
க்ளோவி அந்த கிளாஸ் கிட்ட வந்த உடனே யாரோட மூச்சு காத்து அவன் மேல படுற மாதிரி அவளுக்கு தோணுது. அவனும் என்ன ஆச்சுன்னு கேக்குறான். ஒன்னும் இல்ல, டோப் அடிச்சதுனால எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றா. அன்னைக்கு சாயங்காலம் அந்த ஃபேமிலி முழுக்க டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது க்ளோவிக்கு இந்த வீட்டுல நடக்கிற விசித்திரமான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அவங்க ஃபேமிலி கிட்ட சொல்லிட்டு இருக்கா. ஆனா அந்த வீட்டுல இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் இவளுக்கு மட்டும் தான் நடந்திருக்கு போல. அதனாலே அந்த பொண்ணு ஒருவேளை அது நாடியாவோட ஆவியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பேசுறா. இதை கேட்டுட்டு கடுப்பான டைலரும் முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காத, உன் ட்ரக் அடிக்ட் ஃப்ரெண்டு இறந்து போனதுல இருந்து நீ இந்த மாதிரி தான் பைத்தியக்காரி மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம அந்த பையன் லூசுத்தனமா, ரயன் தான் எங்க ஸ்கூல்லயே பாப்புலரான பையன், உன்ன மாதிரி ஒரு தங்கச்சி எனக்கு இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அவன் என் ஃப்ரெண்ட்ஷிப்பே கட் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த ரெண்டு பசங்களுக்கும் ஆர்குமெண்ட் ஆரம்பிச்சிருது. டைலரும் கோவமா அந்த டின்னர் டேபிள விட்டு வேகமா எழுந்து போயிடுறான். பின்னாடியே அவங்க அம்மாவும் எழுந்து போறாங்க. அன்னைக்கு ராத்திரி கிறிஸ் டைலர் கிட்ட, இங்க பாரு, உன் தங்கச்சி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா, அவகிட்ட இந்த மாதிரி ஹார்ஷா நடந்துக்காம கொஞ்சம் அன்பா நடந்துக்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவரு நாடியா மட்டும் இல்ல, அவளோட இன்னொரு ஃப்ரெண்டும் ட்ரக் அடிக்ட் தான், அவளும் இறந்து போயிருக்கா, அவளுக்கு பர்சனலா நடந்த சம்பவத்தினால அவ ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும்போது டைலர், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அவளும் ட்ரக்ஸ் அடிக்கிறான்னு நினைக்கிறேன், இப்படியே போயிட்டு இருந்தானா அந்த ரெண்டு பொண்ணுங்களோட நிலைமை தான் இவளுக்கும், இப்ப முத்தி போய் அவ அவங்க எல்லாம் கண்ணுக்கு தெரியறாங்கன்னு சொல்றா, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா அவனை ஸ்டாப் பண்ணிட்டு, இந்த மாதிரி ரூடா பேசுறது நிறுத்து, உனக்குள்ள ஒரு நல்ல மனுஷன் இருக்கான்னு எனக்கு தெரியும், அவன் எப்ப வெளியே வரான்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாருங்க. அடுத்த நாள் சாயங்காலம் அந்த ஃபேமிலி முழுக்க லிவிங் ரூம்ல கேதர் ஆயிருக்காங்க. அந்த பிரசன்ஸும் அந்த இடத்துல தான் இருக்கு. அப்ப அந்த டைலர் பையன் அவங்க அம்மா கிட்ட அவனும் அவன் ஃப்ரெண்ட்ஸை சேர்ந்து எப்படி சுமோனை பிராங்க் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதே அவங்க அம்மா ரொம்ப இன்ட்ரெஸ்டா கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா கிறிஸுக்கும் க்ளோவிக்கும் இது சுத்தமா பிடிக்கல. அப்ப க்ளோவி இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு இருக்கும்போது சுமோனோட ஒரு மோசமான பிக்சரை இன்ஸ்டாகிராம்ல டைலர் சர்க்குலேட் பண்ணிருக்கான் போல. அதை காமிச்சு என்னதுன்னு கேக்குறா. அதுக்கு அவன் அது நான் கிடையாது, வேற எவனோ போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பிரசன்ஸ் வேகமா கோவத்தோட டைலரோட ரூமுக்குள்ள போய் அங்க இருந்த பொருள் எல்லாம் கீழே போட்டு உடைக்குதுங்க. அந்த ஃபேமிலியை இந்த சத்தம் கேட்டு வேகமா போய் டைலரோட ரூமை பார்க்கும்போது அந்த ரூம்ல நடக்கிற அமானுஷமான விஷயத்தெல்லாம் பார்த்து அவங்க அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. அப்ப அந்த க்ளோயி பொண்ணு இது கண்டிப்பா நாடியாவா தான் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த ஃபேமிலியும் பயந்துட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே போய் நின்னுட்டு பாத்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஷாக்ல இருக்கும்போது க்ளோவி கண்டிப்பா இது நாடியாவோட பேயா தான் இருக்கும், ஆனா அந்த ஆவிக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் தேவைப்படுது, நம்ம அதை செஞ்சிட்டோம்னா கண்டிப்பா இது போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இப்ப க்ளோவி சொல்றதையும் நம்பிட்டு அந்த ஃபேமிலி மறுபடியும் வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. கிறிஸ்தும் அந்த வீட்டு புரோக்கருக்கு போன் பண்ணி அந்த வீட்டுல நடந்த அமானுஷமான விஷயத்தை பத்தி சொல்றாரு. ஆனா அதுக்கு அந்த புரோக்கர், இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு விஷயம் அங்க நடந்ததே கிடையாது, நீங்க சொல்றதை என்னால நம்பவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் உங்களுக்கு உதவி பண்றேன், என்னோட தங்கச்சி ஒரு சைக்கிக், நாளைக்கு அவளை வீட்டுக்கு வர சொல்றேன், அவ ஏதாவது உதவி செய்வா உங்களுக்குன்னு சொல்றாங்க. சைக்கிக்னா இந்த பேயோட பிரசன்ஸ் எல்லாம் கண்டுபிடிப்பாங்கல்ல, அவங்க தாங்க. அடுத்த நாள் அந்த சைக்கிக் வீட்டுக்கு வராங்க. அவங்க அந்த வீட்டோட கதவு கிட்ட வரும்போது அந்த பிரசன்ஸ் வீட்டுல இருக்கிறத நல்லா உணர்றாங்க.
This is my wife, Lisa.
Please come in.
ஞாபகம் வச்சுக்கோங்க, இது எல்லாமே அந்த பிரசன்ஸோட பெர்ஸ்பெக்டிவ்ல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உள்ள வந்தவங்க அந்த பழங்காலத்து கண்ணாடியை பார்த்துட்டு ஏதோ ஒரு வித்தியாசமான ஃபீலிங் அவங்களுக்கு வருது. அவங்க அந்த வீட்டுக்குள்ள கண்டிப்பா ஒரு பிரசன்ஸ் இருக்கு, ஆனா அது நாடியாவா இல்ல வேற ஏதாவதான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கொஞ்ச நேரம் அந்த பிரசன்ஸை ஃபீல் பண்ணிட்டு அந்த பிரசன்ஸுக்கு இந்த வீட்டுல எதுக்கு இருக்கிறோம்னு புரியல, அதுக்கான காரணத்தை தான் அது இப்ப இந்த வீட்டுக்குள்ள தேடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆவிகளோட உலகத்துல பிரசன்ட் ஃபியூச்சர்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். சோ இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற ஆவி பழங்காலத்துல இருந்தும் வந்திருக்கலாம், இல்ல ஃபியூச்சர்ல இருந்து கூட வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கண்டிப்பா அந்த பிரசன்ஸுக்கு இங்க ஒரு பர்பஸ் இருக்கு, அது முடிஞ்ச அப்புறம் தான் அது இந்த வீட்டை விட்டு போகணும்னு சொல்றாங்க. அதோட அவங்க அந்த கண்ணாடியை பார்த்துட்டு, எனக்கு பழங்காலத்து கண்ணாடிகள்லாம் ரொம்ப பிடிக்கும், ஏன்னா அது நம்ம மூதாதையர்கள் மாதிரி பல வருஷ விஷயங்கள் எல்லாம் பார்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த கண்ணாடியை அவங்க தொடும்போது அந்த பிரசன்ஸோட ஃபீல பயங்கரமா உணர்றாங்க. அப்ப அந்த லேடியோட ஹஸ்பண்ட் கிறிஸ் கிட்ட, எப்பவாச்சும் இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான ஃபீல் அவளுக்கு வந்ததுன்னா அவளால சில நாட்கள் வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொன்ன உடனே கிறிஸ் அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆளுக்கு கொஞ்சம் காசு கொடுக்குறாரு. அந்த கப்பல் அந்த வீட்டை விட்டு போயிட்ட அப்புறம் டைலர் கோவமா, நீங்க எல்லாருமே குளோவியோட பைத்தியக்காரத்தனத்துக்கு தீனி போடுற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா வீட்டுக்குள்ள போறான். இதனால அவங்க அம்மா ரிபேக்காவும் கோவப்படுறாங்க. ஏன்னா பையனுக்கு கோவம் வந்துச்சுல, அப்ப அவங்களுக்கும் கோவம் வந்துடும். ஆனா கிறிஸும் குளோவியும் அந்த சைக்கிக் சொன்னதை ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றாங்க. அடுத்தது என்ன பண்றது தெரியாம அவங்க மூச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிற அந்த பிரசன்ஸ் மறுபடியும் இந்த ஃபேமிலியை தொந்தரவு பண்ணக்கூடாது சொல்லிட்டு நேரா போய் அந்த ரூமுக்குள்ள இருக்கிற கிளாசெட்ல போய் உட்காந்துக்குது. சில நாட்கள் கழிச்சு அந்த பிரசன்ஸ் ரயனும் குளோவியும் அந்த ரூமுக்குள்ள இன்டிமேட்டா இருக்கிறத கவனிச்சுட்டு அதை பார்க்காம திரும்பிக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு ரயன் குளோவிக்காக ஒரு ஜூஸை கொடுத்துட்டு கீழே கிச்சனுக்கு போயிடுறான். அதே சமயம் குளோவியும் பாத்ரூம்குள்ள குளிக்கிறதுக்காக போறாங்க. அவ உள்ள போன உடனே ரயன் மறுபடியும் அந்த ரூமுக்குள்ள வந்து குளோவியோட ஜூஸ்ல ஏதோ ஒரு மருந்தை கலக்கறான். இதை அந்த பிரசன்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்ரூம்குள்ள இருந்து வந்த குளோவி கிட்ட ரயன் கூலா அந்த ஜூஸை குடி அப்படின்னு சொல்றான். ஆனா
Oh my God. Fuck was that shit?
Ryan அந்த விஷயத்தை சீரியஸா எடுத்துக்காம நம்ம தான் அந்த கிளாஸ் அந்த டேபிளோட எட்ஜில் வச்சுட்டோம், அதனால தான் விழுந்துருச்சுன்னு நினைச்சுக்கிறான். அதுக்கப்புறம் ரயன் க்ளோவி கிட்ட நான் உன்னை லவ் பண்றேன், உன் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு க்ளோவி இந்த வீக்கெண்ட் வீட்ல இருக்கிறவங்க வெளியே போயிடுவாங்க, நீ வந்து என் கூட ஸ்டே பண்ணிக்க அப்படின்னு சொல்றா. பட் டைலர் வீட்ல இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு க்ளோவி சொல்லும்போது அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற, அவனுக்கு ஒரு தூக்க மாத்திரையை ஜூஸ்ல போட்டு கொடுத்தா அவன் பாட்டு தூங்கிட போறான் அப்படின்னு சொல்லிடுறான். இவங்க பேசிக்கிட்டு இருக்க எல்லா கான்வர்சேஷனையும் அந்த பிரசன்ஸ் கிளாசெட்டுக்குள்ள இருந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. அடுத்த நாள் காலையில அந்த வீட்டுக்கு வெளியே அந்த சைக்கி கிறிஸ் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, நேத்து எனக்கு ஒரு கனவு வந்துச்சு, அந்த பிரசன்ஸ் இந்த வீட்டுல இன்னும் நடக்காத ஒரு விஷயத்தை தடுக்கிறதுக்காக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னோட கனவுல ஒரு ஜன்னல் திறக்க முடியாம இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே கிறிஸ் அவங்க சொல்றத சீரியஸாவே எடுத்துக்கல. அவங்களும் அங்க இருந்து கார் எடுத்துட்டு கிளம்பும் போது க்ளோவியோட ரூம்ல இருக்கிற அந்த விண்டோவை பாக்குறாங்க. அந்த பிரசன்ஸும் அவங்களே பாக்குது. அடுத்த நாள் கிறிஸும் ரிபேக்காவும் ஒரு ஒர்க் ட்ரிப்புக்காக வீட்டை விட்டு கிளம்புறாங்க. அப்ப கிறிஸ் க்ளோவி கிட்ட நாங்க வீட்டுல இல்லாத நேரத்துல வெளியாளுங்க யாரையும் கூட்டிட்டு வரக்கூடாது சரியா அப்படின்னு சொன்ன உடனே அவளும் சரின்னு சொல்றா. அப்பவும் நம்பாத கிறிஸ் அவகிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், எந்த ஒரு தப்பான டிசிஷனும் எடுத்துறாத அப்படின்னு சொல்றாரு. அந்த கப்பல் அந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போது அந்த பிரசன்ஸும் ஜன்னல் வழியா அவங்கள பாக்குது. அன்னைக்கு ராத்திரி டைலர் அந்த லிவிங் ரூம்ல நல்லா சத்தமா மியூசிக்கை வச்சுக்கிட்டு தண்ணி அடிச்சிட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு ரயன் கிட்ட இருந்து ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் வந்த உடனே வீட்டு கதவை திறந்து பார்த்தா ரயன் வந்து நிக்கிறான். அவனை உள்ள கூட்டிட்டு வந்து அவனுக்கு ஒரு ட்ரிங்க் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு ரயன் நான் கொஞ்சம் ஜூஸ் கலந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போய் அந்த ஜூஸை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது டைலர் கிட்ட ரயன் கத்திக்கிட்டே, சிமோனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியுமா, நம்ம பண்ண பிராங்க்ல அவ ஸ்கூலை விட்டா ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்றான். அவன் அந்த சரக்குல ஒரு தூக்க மாத்திரையை கலந்து டைலருக்கு குடிக்க கொடுத்துறான். தலைவரும் விஷயம் தெரியாம அதை குடிச்சிட்டு தூக்கம் தாங்க முடியாம தூங்கிடுறாரு. இவன் நல்லா தூங்கிட்டதை பார்த்த ரயன் மறுபடியும் கிச்சனுக்கு போய் இன்னொரு ட்ரிங்க்ல தூக்க மாத்திரையை கலக்குறான். அதை கலந்துக்கிட்டு அவன் க்ளோயி ரூமுக்கு போகும்போது க்ளோவி கொஞ்சம் டிப்ரெஸ் ஆன மாதிரி இருக்கா. ஆச்சரியப்படுற மாதிரி அவர் ரயன் கிட்ட, நம்ம ரிலேஷன்ஷிப் ஒத்து வராதுன்னு நினைக்கிறேன், நான் ஒரு ஸ்டேபிளான ஒரு மூட்ல இல்ல, இதனால உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்றா. இதை கேட்டு அப்செட் ஆன ரயனும் நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு க்ளோவி கிட்ட கேட்கும்போது, ஹே இதுல உன் தப்பு எதுவும் இல்ல, என்னோட சுச்சுவேஷனை தான் உன்கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கம்ஃபர்ட் பண்ணும்போது அவனும் அந்த தூக்க மருந்து கலந்த அந்த ட்ரிங்கை அவகிட்ட குடிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. இந்த முறை அவ அந்த ட்ரிங்கை குடிச்சிடுறா. அந்த பிரசன்ஸாலையும் அதை தடுக்க முடியல. பாவம் அந்த பொண்ணு அதை குடிச்ச உடனே மயக்கமாயி அப்படியே பெட்ல படுத்துடுறா. ரயனும் க்ளோவி முழுசா தூங்கிட்டாலான்னு செக் பண்றதுக்காக அவளோட தலையை கோதி விட்டுக்கிட்டே அவகிட்ட பேசிட்டு இருக்கான். திடீர்னு அந்த பையன் க்ளோவி கிட்ட, இப்ப நான் உன்னை என்ன செஞ்சாலும் உன்னால எதுவுமே செய்ய முடியாது தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவன் மேல அவன் படுத்து ஒரு பிளாக் கலர் பிளாஸ்டிக் டப்பால இருந்து எதையோ எடுக்கிறான். அதை பார்க்கும்போது பிளாஸ்டிக் பேக் மாதிரி இருக்குங்க. அந்த பிளாஸ்டிக் அவன் பிரிச்சுக்கிட்டே க்ளோவி கிட்ட சைக்கோ மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பிளாஸ்டிக்கை க்ளோவியோட மூக்கியும் வாயும் கவர் பண்ற மாதிரி வச்சுட்டு அவன் மூச்சு திணறிட்டு இருக்கும்போது அவன் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்றான். அவன் தான் க்ளோவியோட ஃப்ரெண்ட் நாடியாவை கொலை பண்ணிருக்கான். அது மட்டும் இல்லாம அவன் ஒரு சைக்கோ சீரியல் கில்லர் போல இருக்கு. அந்த பொண்ணு மட்டும் இல்ல, நிறைய பொண்ணுங்களை அவன் கொன்னு இருக்கான். அந்த பொண்ணு மூச்சு விடுறதுக்கு திணறின உடனே அந்த பிளாஸ்டிக் பேக்கை வெளியெடுக்கிறான். கொஞ்சம் நல்லா மூச்சு விடும்போது மறுபடியும் அந்த பிளாஸ்டிக் பேக்கை வைக்கிறான். அவ கஷ்டப்படுறத அப்படியே என்ஜாய் பண்றாங்க. அவன் அதை செஞ்சுக்கிட்டே க்ளோவி கிட்ட, உன் சாவோட காரணத்தை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, ஏற்கனவே நீ ஒரு ட்ரக் அடிக்ட், டோசேஜ் அதிகமாகி தான் நீ செத்துட்ட அப்படின்னு எல்லாரும் நினைச்சுப்பாங்கன்னு சொல்றான். ஆனா இது எல்லாத்தையும் பக்கத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கிற அந்த பிரசன்ஸ் திடீர்னு மாடியில இருந்து இறங்கி அந்த லிவிங் ரூமுக்கு போய் டைலரை எழுப்புறதுக்காக அந்த ரூமோட லைட் எல்லாம் மினுக்க செய்யுது. அது மட்டும் இல்லாம விசித்திரமான சத்தத்தெல்லாம் கொடுத்து அவனை எழுப்ப ட்ரை பண்ணுது. பல நிமிஷம் போராடி அந்த பிரசன்ஸ் அவனை எழுப்பிடுது. அவன் எழுந்த உடனே ரயனை தேடி க்ளோயோட ரூமுக்கு வேகமா ஓடுறாங்க. அப்ப அவன் செய்யற காரியத்தால என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்க. டைலர் ரயனை அந்த ஜன்னல்ல இருந்து பிடிச்சி தள்ளும் போது அவனும் சேர்ந்து கீழே விழுந்துடுறாங்க. இதனால ரெண்டு பேரும் இறந்து போயிடுறாங்க. அந்த சீனை கட் பண்ணி பல மாசம் கழிச்சு காட்டும் போது க்ளோவி அந்த கிளாசெட்ல இருந்து தன்னோட கடைசி ஐட்டத்தையும் எடுத்துக்கிட்டு போறா. அந்த வீட்டுல நடந்த டிராஜடியை மறக்கிறதுக்காக அந்த ஃபேமிலி அந்த வீட்டை விட்டு காலி பண்றாங்க. க்ளோவி அந்த வீட்டை விட்டு கிளம்பும் போது அவங்க அம்மாவை வர சொல்லி கூப்பிடுறா. அப்போ ரிபேக்கா நீ போயிட்டே இரு, நான் ஒரு நிமிஷத்துல வரேன்னு சொல்லிட்டு அங்கேயே நின்னுட்டு இருக்காங்க. படத்தோட கடைசி சீன்ல ரிபேக்கா அந்த கண்ணாடி முன்னாடி வந்து நிக்கும் போது அந்த கண்ணாடியில இறந்து போன அவங்க மகன் டைலரோட உருவம் தெரியுது. இதை பார்த்து அவங்க கதறி அழுதுட்டு இருக்கும்போது கிறிஸும் க்ளோவியும் வந்து அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. இந்த நிமிஷம் தாங்க நமக்கு ஒரு உண்மை தெரியுது. டைலரோட ஆவிதான் பாஸ்டுக்கு வந்து தன்னோட தங்கச்சி க்ளோவியை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கு போல. இத்தனை நாளா அந்த வீட்டுல இருந்த பிரசன்ஸ் வேற யாரும் இல்ல, டைலரோட ஆவிதான். அவன் வந்ததுக்கான பர்பஸே அவன் தங்கச்சியை ஆபத்துல இருந்து காப்பாத்துறதுக்கு தான். இப்ப டைலர் வந்ததுக்கான வேலை முடிஞ்ச உடனே அந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போது அப்படியே படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த படத்தோட கதை எப்படி இருந்துச்சு நீங்களே சொல்லுங்க. எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டா தாங்க தோணுச்சு. இதே போல வித்தியாசமான படம்லாம் பார்க்கணும்னா என்னோட சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. அப்படியே மறக்காம உங்களோட வேல்யூபிள் லைக்ஸை கொடுத்துட்டு என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
மீண்டும் இதே போல டிஃப்ரெண்டான மூவியோட உங்களுக்கு கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே, உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்கள் கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.